நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, இப்போ இந்த மிருகலா மீன், கட்லா மீன், லோகு மீன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பில்லுகண்டை, இந்த மாதிரி மீன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பல் கும்பலாக தான் மேயும். என்னடா இது காரணம்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, அந்த மீனுங்க எல்லாமே சின்ன வயசுலேருந்தே அந்த கும்பலாக இருந்து அதே அதுங்களுக்கு பழக்கமாயிட்டு இருக்கும். கும்பல் கும்பலாக தான் இருக்குமே அந்த மீனுங்க. அப்படி மீன் வந்து பிரிஞ்சு போயிட்டாலோ இல்லை எதனா வலையில் அடிபட்டு எங்கன்னா லாங்காக போயிட்டாலோ அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களா, இந்த மாதிரி தான் நண்பா. அந்த ஆண் மீனுக்கு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த பால், இந்த பால் வச்சு தான் அதுங்க கண்டுபிடிச்சி எல்லாம் குரூப்பாக ஒன்று சேருமே. இப்போ என்னன்னா, இப்போ பெரிய பெரிய கல்லுங்கள்லாம் இருக்கும், பாறைலாம் இருக்கும். அந்த பாறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாலை வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பீச்சு விட்டு போயிடும். இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது? அது பீச்சு விட்டு போயிடுச்சுன்னு வச்சிங்களா, ஒன்று ஏன்னா ஒன்று ரெண்டு தப்பிச்சு போகிற மீனுங்க வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களா, அந்த பாறையாண்ட தான் வந்து இருக்குமே. இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த பாறையாண்ட தான் வந்து இருக்கும். அந்த இப்போ நம்ம என்ன மேட்ருனா, அந்த பால் இருக்கிற வாசனை அங்கே இருக்கிறதுனால அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி அங்கே தான் இருக்கும். ஆமாம், எப்படியோ மீன் இங்கே கூட்டமாக வரும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு ஏரியாவில் போயிட்டு அந்த மீன் இருந்ததுன்னா வச்சிங்கன்னா, அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவை சுற்றி தான் இருக்குமே, வேறு இடத்துல எங்கேயுமே மாறி போகாது. இப்போ கட்லா மீன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கல் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல தான் கட்லா மீன் இருக்கும். இந்த மிருகலா மீன் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல சேறு அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல தான் இருக்குமே மிருகலா மீன் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா. இப்போது பில்லுக்கண்டை அந்த மாதிரி மீன், லோகு இந்த மாதிரி மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண் எங்கே அதிகமாக இருக்குதோ, அதாவது சொர சொரப்பாக இருக்கிற இடம், மண் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லோகு மீன், பில்லுக்கண்டை, அந்த பாறை மீன், அதை நாங்கள் வந்து ரூப் தரான்னுவோம், ரூப்சந்த் மீனுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா. அந்த அந்த மூணு மீனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துலையே தான் இருக்குமே. அதனால தான் பில்லுக்கண்டிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரூப் தர இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பில்லுக்கண்டிலாம் வாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மொன மொன கட்டாயிட்டு இருக்கும். இப்போ இதுக்கு ஷார்ப்பாக இருக்குது பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து பில்லுக்கண்டிக்கு வந்து இருக்காது. ஆமாம், அந்த ரூப் தர பொறுமையாக அந்த அந்த மீனுங்களாக கூடயே சுற்றி, பில்லு கண்டை மீனாக கூடயே சுற்றி அந்த அந்த ரெக்கையெல்லாம் கடிச்சிடும் அதுங்க. வாலாண்டு அந்த வால் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மொட்டையாக இருக்கும், மொத்தமே கடிச்சு எடுத்துரும். அதனால் நம்ம இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களா, அந்த நம்ம அந்த பால் வருது பார்த்திங்கன்னா அந்த ஆண் மீனுக்கு நம்ம அந்த ஆண் மீன் அந்த பாலை எடுத்து நம்ம மாவில் அந்த மாதிரி சும்மா நல்லா தேய்ச்சி அது வந்து லோகுக்கும் வரும், பில்லு கண்டிக்கும் வரும், கட்லாக்கும் வரும். நான் ஆல்ரெடி நிறைய வலை வீடியோலாம் கூட போட்டிருப்பேன் அந்த மிஸ்ஸு. அப்போ நமக்கு அந்த பாலை எடுத்து நம்ம அந்த மாவில் வந்து தேய்க்கிறோன்னு வச்சிங்களா, கம்பல்சரி அந்த இடத்துல வந்து மீன் வந்து வரும் கும்பலாக. அந்த இடத்துல கம்பல்சரி அந்த பால் வாசனைக்கு அது கம்பல்சரி அந்த மீன் வந்து வரும். இங்கே ஏதோ ஒரு ஆண் மீன் இருக்குது, நல்ல தரமான மீன் ஒன்று இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு வச்சுன்னு இருக்கிற பெண் மீனுங்களோ அது கூட சேர்ந்து வர ஆண் மீனுங்களோ அது முக்கால்வாசி அந்த இடத்துல தான் வந்து நிற்குமே அந்த அந்த பால் வாசனைக்கு. அப்போ நமக்கு அங்கே ஒரு தீனி இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா கம்பல்சரி அந்த இடத்துல வந்ததுன்னா தீனி எடுக்க ஆரம்பிச்சிடும் மீனுங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம போட்டு இந்த மிருகலா மீன், இது லோகு மீன், இந்த மாதிரி நம்ம பிடிச்சிருக்கிறோம். ஆமாம், இப்போ ஒரே ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே மண் இருக்கும், அங்கேயே சேறு இருக்கும். அப்போ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லோகும் இருக்கும், மிருகலாவும் இருக்கும், பில்லுக்கண்டையும் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா பில்லுக்கண்டை, மிருகலா, கட்லா, சாரி பில்லுக்கண்டை மாட்டில் கட்லா, லோகு, மிருகலா, இது 3 மீன் மாட்டிருக்குது. ஆனால் எங்களுக்கு தெரியும் எந்தெந்த இடத்துல சேறு இருக்குது, எங்கே மண் இருக்குதுன்ட்டு. இது சுற்றி இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவு. இது சுற்றி வந்து நம்ம போடுவோம், எந்தெந்த இடத்துல இந்த மீன் இடத்துல இருக்கும், அந்த மீன் அந்த இடத்துல இருக்கும் அப்படின்ட்டு. அப்படி நம்ம போட்டு மிச்சு தான், அப்படி நம்ம போட்டு பிடிச்சது தான் இந்த மீனெல்லாம். புரியுதுங்களா? ஆமாம் நண்பா, அந்த மாதிரி பிடிச்சது தான் இந்த மீன் எல்லாமே. இது நான் அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கும் அந்த மாதிரி மீன் அந்த பால் வர மாதிரி மீன் எதனா ஒன்று மாட்டுச்சுன்னா நீங்களும் அந்த மாவில் மிக்ஸ் பண்ணி போட்டு பாருங்கள். ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படி யாருன்னா போட்டு பிடிச்சிருந்தா, இல்லை அந்த அனுபவமும் உங்களுக்கு இருந்திருந்தால் என் கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆமாம், நீங்கள் சொன்னது உண்மை தான், இல்லை பொய் தான் இருந்தாலும் பொய்யாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லுங்கள். ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா 100% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகும். இப்போ நிறைய பேர் போவாங்க, ஆனால் அந்த மீனுக்கு வந்து பால் வரும், நம்ம அழுத்தி பார்த்தோன்னா பால் வரும், அது விட்டுருவாங்க வேஸ்ட்டாக, அவங்களுக்கு தெரியாது அந்த மாவில் போட்டு கலக்கணும் அப்படின்ட்டு. புரியுதுண்ணா? அதனால் சொல்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக போய் உட்காருவாங்க, அவங்களுக்கு சுத்தமாக மீனே மாட்டாது. ஒரு மீன் 2 மீன் தான் மாட்டியிருக்கும். நம்ம லேசாக அமுத்தி பார்த்தோன்னா நமக்கு தெரியும். எல்லா மீன்லலாம் வராது, அந்த ஒரு சில மீனில் மட்டும் தான் வரும். அது நல்ல மீன் வந்து நல்லா நல்லா சொல்கிறது என்ன சொல்கிறது, கல் மாதிரி இருக்கும் அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா. அதிகமாக குடலோ அதெல்லாம் இருக்காது அந்த மீனுக்கு வந்து. அப்படியே அந்த மீனுக்கு தான் அந்த மாதிரி பால் வந்து வரும், நல்ல ஒரு ஆண் மீனாக இருந்ததுன்னா. ஆமாம், இங்கே பாருங்கள், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூண்டிலில் பிடிச்சது தான். இப்போ இந்த சிக்கன் தண்ணியிலேருந்து எடுத்துன்னு வந்தாங்க பார்த்திங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு முன்னாடி பிடிச்சது. இந்த சின்ன சிக்கத்தில் இருக்கிற மிருகலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிடிச்சது. அந்த மாதிரி பால் வந்தவுடனே நம்ம போட்டு பிடிச்சது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து நம்ம வந்து இப்போது வீடியோவே எடுக்க முடியாது, ஷார்ட் வீடியோ நிறைய எடுத்திருப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2-3 வீடியோ மட்டும் உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருக்கிறேன், பாருங்கள். நீங்களே இந்த மெஸ்ஸு போயிட்டு மீன் எதனா மாட்டுச்சுன்னா அதுக்கு பால் வந்ததுன்னா நீங்கள் உங்கள் மாவில் போட்டு நீங்கள் கலந்து பிடிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி ஆழம் இருக்குது, கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தார். 20 அடி ஆழம் இருக்குது, என்கிட்ட 10 அடி வலை இருக்குது, அந்த வலையை வந்து எப்படி விட்றது அவ்வளோ ஹைட்டில் மீன் மாட்டுமா மாட்டாதான்னு அவர் வந்து கேட்டிருந்தார். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா மீன் வந்து மாட்டோம். எவ்வளோ ஆழம் இருக்குதுன்றது முக்கியம் இல்லை, வலை வந்து நம்ம எப்படி கட்டியிருக்கிறோன்றது தான் முக்கியம். இப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தக்கை வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட போடக்கூடாது. இப்போ 20 அடி ஆழம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஒரு தக்கை நம்ம போடுற மாதிரி இருக்கும். புரியுதுங்க நான் சொல்கிறது? அந்த வலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு ஒரு தக்கை போட்டோம்னா வலை வந்து பார்த்தீங்கன்னா அடி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் மீன் வந்து கீழே தான் போவான் மேலே தான் போவான் அப்படி கிடையாது. மீன் மாட்டோம்னு நினச்சா எப்படினாலும் மாட்டலாம். நன்றி, வணக்கம்.